வணக்கம், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இளைய தளபதியின் பைரவா இந்த படம் இன்றைக்கு பொங்கல் நாள்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு தெறிக்கு அப்புறம் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆன படம் பைரவா. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தை யாருக்கெல்லாம் பாராட்டு தெரிவிக்கலாம் அப்படின்னா, முதல்ல விஜய்க்கு. ஏன்னா ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு கதையை அவர் தேர்ந்தெடுத்ததற்கு முதல்ல நம்ம இளைய தளபதிக்கு ஒரு பாராட்டு. இரண்டாவது தயாரிப்பாளர். இப்படி ஒரு படத்தை தயாரிக்கணும்னு முடிவெடுத்த தயாரிப்பாளர். ஏன்னா இன்னைக்கு சினிமா நூறு படம் எடுத்தா தொண்ணூறு படம் ஓட மாட்டேங்குது, பத்து படம் தான் ஓடுது. அதுலயும் ஒன்னு ரெண்டு படங்கள் தான் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. இப்படி ஒரு இளைய தளபதி கால்ஷீட் கிடைச்சு அதை கமர்ஷியல் படமா எடுக்காம ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படமா எடுத்த தயாரிப்பாளரை பாராட்டலாம். அடுத்து இயக்குனர், ஒரு கேப்டன். ஒரு படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்குகிற திரு பரதன் அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு. ஏன்னா சொல்ல வந்த கருத்தை நேரடியாக எந்த விதமான மறைமுகமா இல்லாம நேரடியாவே அவரு கதையை சொல்லியிருக்கிறார். கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி உடைய தகுதி எவ்வளவு அவசியம். அடுத்து ஆசிரியர்கள். ஒரு பெரிய கல்லூரியில ஆசிரியரா இருக்கணும்னா அவங்களுக்கும் ஒரு சில தகுதி இருக்கு. கல்லூரியை நடத்துறவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டா ஒரு கேள்விக்குறி. அதை தான் இந்த படத்தினுடைய கதையா வச்சிருக்கிறார் இயக்குனர். இளைய தளபதி என்ன செய்யறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தினுடைய அத்தனை காட்சிகளிலும் அவருடைய சிறப்பான நடிப்பு, இளமை உடைய அந்த சண்டை காட்சிகள், பாடல் என்று இந்த படத்துல ஒரு பெரிய மாஸ் ஹீரோ அப்படிங்கிறத தான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் இடத்துக்கு தான் தகுதியானவன் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறார் இளைய தளபதி விஜய். இந்த படத்தை பாத்தீங்கன்னா இன்னொரு இந்த படத்தினுடைய கதையை பத்தி சொல்றாருந்தா, இந்த படத்துல அவர் சொல்ல வந்த கதையை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கி நடிச்சிருக்கிறார் இளைய தளபதி விஜய் அவர்கள். படத்தினுடைய கதாநாயகி கீர்த்தி சுரேஷ். சில படங்கள்ல ஒரு கதாநாயகியா வந்து பாடலுக்கும் மட்டுமே வந்துட்டு போனவங்க இந்த படத்துல கொஞ்சம் நடிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க விஜய்க்கு எந்த அளவு முக்கியத்துவம் இருக்கோ அதே அளவு முக்கியத்துவம் கீர்த்தி சுரேஷுக்கும் இருக்கு. விஜய் அளவுக்கு அவங்களால நடனம் ஆட முடியாவிட்டாலும் அதை அவங்க நல்லா மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்கிறத இந்த படத்தினுடைய பாடல் காட்சிகள்ல தெரியுது. ரெண்டாவது, இயக்குனருக்கு பக்கபலமா இருக்கிறவங்கன்னு பார்த்தா ஒளிப்பதிவாளர் சுகுமார். வெளிநாட்டு பாடல் காட்சிகளாகட்டும் சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், இயக்குனர் என்ன நினைச்சாரோ அதை அவங்க கண்ணு முன்னாடி நம்ம கொண்டு வந்து நிறுத்துறதுல சுகுமாரை நம்ம பாராட்டலாம்.
சந்தோஷ் நாராயணன் அவர்கள் ஒரு இசையமைப்பாளர் தன்னுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல பின்னி எடுக்கிறார் அப்படின்னா அது இன்றைய பொறுத்த வரைக்கும் சந்தோஷ் நாராயணன் சொல்லலாம். அதே நேரத்துல பாடல் காட்சிகள் உண்மையை சொல்றா இருந்தா அந்த அளவுக்கு மனதை தொடல. ஒரு பெரிய விஜய் படத்தினுடைய பாடல் காட்சிகளா இந்த படத்துல நம்ம சொல்லலாம் அப்படின்னா அந்த தீம் சாங்கை மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். மற்ற காட்சிகள் கொஞ்சம் பாடலுக்கான ஒரு சின்ன மைனஸா தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம ஃபைட் அனல் அரசு பட்டையை கிளப்பியிருக்காருன்னு தான் சொல்லலாம். அது ஓப்பனிங்ல வரக்கூடிய அந்த கிரிக்கெட் ஃபைட்டா இருக்கட்டும், கிளைமாக்ஸ்ல வரக்கூடிய ஃபைட்டா இருக்கட்டும், எல்லா ஃபைட்லயுமே அவருடைய அந்த அனல் தெரிக்கிற ஒரு காட்சிகள் நம்ம பார்க்க முடியுது. திரைக்கதை வசனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வசனம் இந்த படத்துல நறுக்கு தெரித்தார் போல நச்சுன்னு சில இடங்கள்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு இயக்குனர் பரதன். உறவுகளை நம்ம காயப்படுத்திடக்கூடாது, என்ன இருந்தாலும் உறவுகள் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், மாணவர்களுடைய ஒற்றுமையை உணர்த்துவதாக இருக்கட்டும், ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும். ஏன்னா ஒரு குடும்பம் இன்னைக்கு குடும்பத்துல நிறைய குழப்பங்கள் வருது நம்ம பாக்குறோம். ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல கீர்த்தி சுரேஷ் சொல்லுவாங்க, நான் ஒரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன், எங்க அப்பா ஒரு போலீஸ்காரரா இருந்தாலும் கூட என்கிட்ட கம்ப்ளைண்ட்டை வாங்கலன்னு உடனே மறுநாள் அப்பா கிட்ட கேட்பாங்க. உடனே சொல்லுவார், அப்பா நீ என்னைய நம்புறியாப்பா, உன்னைய நம்பித்தான் நான் கோர்ட்ல வாதாட போறேன்னு நான் இருக்கேமா அப்படின்னு ஒரு தந்தை சொல்லுவார். இன்றைய மாணவர்களுக்கு அது ஒரு பெரிய முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா ஒரு பெற்றோரா இருக்கிறவங்க உனக்கு பின்னாடி நான் இருப்பேன்டான்னு சொன்னாலே அந்த மாணவன் பிப்டி பர்சன்ட் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு தான் அர்த்தம். அதை இந்த படத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லியிருப்பார் இயக்குனர். அதே மாதிரி இந்த படத்துல நடித்த மற்ற நடிகர்களா இருக்கட்டும், உதாரணத்துக்கு காமெடி நடிகர் சதீஷ், தம்பி ராமையா, வில்லன்கள் ரெண்டு மூணு பேர் வில்லன் இருக்காங்க. ஆனா யாரும் பெருசா நம்ம ஒரு வில்லன்னு ஒரு பெரிய மாசா யாரும் நம்ம கண்ணு முன்னாடி நிக்காம போனது வில்லன்களுடைய ஒரு சின்ன மைனஸா தெரியுது. படத்துல மைனஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்தினுடைய பிளாஷ்பேக் காட்சி ரொம்ப நீளமா வருது. பொதுவாகவே படம் கொஞ்சம் லென்த்தா இருக்கு, ஒரு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ஓடுது. அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். எடிட்டிங்ல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் படம் விறுவிறுப்பா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் காமெடியா போயிருச்சு, செகண்ட் ஹாஃப் விறுவிறுப்பா இருக்கணும், இருக்குது. ஆனா கொஞ்சம் லென்த்தா இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி ரசிகர்கள் நெளியிறாங்க. அது இல்லாம இருந்துட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மொத்தத்துல இந்த படம் பார்க்கலாம் இருந்தா ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படத்தை எடுத்த ஒரு திருப்தி. நம்ம படம் பார்க்கும்போது நிச்சயமா ஒரு குடும்பத்தோட ஒரு ஃபேமிலியோட உட்கார்ந்து படம் பார்க்கும்போது அது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு படம். ஆஹ் இந்த பொங்கல் நாள் ஒரு ஐந்து நாள் விடுமுறை நாள்ல வந்திருக்கு. நிச்சயமா இந்த அஞ்சு நாளைக்கு எந்த தேட்டர்லயும் டிக்கெட் கிடைக்காது. அந்த அளவுக்கு படம் ரஷ்ஷா போய்கிட்டு இருக்கு. அதுவே ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிடலாம். ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல காசை மட்டுமே நம்பாம, ஆஹ் உதாரணமா தாம்பரத்துல ஒரு குழந்தை பஸ்ல இருந்து கீழே விழுந்த காட்சியா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியில மூணு மாணவிகள் கல்லூரியில இருக்கக்கூடிய சில சின்ன பிரச்சனைகளுக்காக வேற வழியே இல்லாம எவ்வளவோ இடத்துக்கு போராடி முடியாம அவங்க தன்னை மாய்த்து கொண்ட காட்சிகளா இருக்கட்டும், இதையெல்லாம் தெளிவா எடுத்து சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைய காலகட்டத்துல. அதே மாதிரி இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இதெல்லாம் பத்தியெல்லாம் இந்த படத்துல இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கையில உள்ளது அதுதான் சொல்லியிருப்பார். இன்னைக்கு அது கையில வச்சுக்கிட்டு சில பேர் தவறான தகவலை பரப்புறாங்கன்னு சொன்ன இயக்குனர் டக்குன்னு சொல்லுவார், சென்னையில ஒரு பெரிய வெள்ளம் வந்தபோது அதுதான் பெரிய ஒரு உதவி செய்ய பெரிய உதவியா இருந்ததுங்கிற இடத்தையும் அந்த இடத்துல அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அதனால மொத்தத்துல பைரவா படம் ரசிகர்களை நிச்சயமா ஆஹ் திருப்திப்படுத்தும். படம் பார்த்த ஒரு முழு திருப்தி வரும். அதனால நீங்களும் படம் பாருங்க, தேட்டர்ல போய் பாருங்க. இந்த review உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.